முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், தை அமாவாசை மகிமை. முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யாதவர்களின் பூஜைகளை நான் ஏற்பதில்லை விஷ்ணு பகவான். என்னவென்று பார்க்கலாம். உயிர் நீர்த்த ஜடாயு என்ற கழுகு அரசனுக்கும் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி மகன் ஸ்தானத்தில் இருந்து இறுதி சடங்குகளை செய்து தர்ப்பணம் கொடுத்தார் என்கிறது புராணங்கள். தை அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு முக்கிய நாளாகும். மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வரும் முன்னோர்கள் தை அமாவாசை அன்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. இந்த தை அமாவாசை இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வருகிறது. அமாவாசை தினம் என்பது மிக முக்கியத்துவம் பெற்றது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை மிகவும் சிறப்பு உடையது. தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசிக்கின்றார். ஜோதிட ரீதியாக சூரியன் பிருத்துக்காரகன் என்றும் சந்திரன் மாத்ருக்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். அமாவாசை என்பது மாத்ருக்காரனாகவும் பிருத்துக்காரனாகவும் ஒன்றாக இருக்கும் காலம் ஆகும். பிருத்துக்காரர்களான சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் மாதமான தை மாதத்தில் வரும் அமாவாசை தினம் மிகுந்த முக்கியத்துவத்தை பெறுகின்றது. மேலும் ஆடி மாதம் வரும் அமாவாசை அன்று மூதாட்டியர்களை வரவேற்கும் நாம் தை அமாவாசை அன்று அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கின்றோம். பெரும்பாலும் சனிக்கிழமைகளில் வரும் அமாவாசை தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒருவன் தனது பெற்றோரையும் குல தெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்க மறந்து மற்ற தெய்வங்களை வணங்கி எந்தவித பலனும் கிடையாது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நமது முன்னோர்களை ஆடி ஆடி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம் அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மிகுந்த நற்பலனை தருவதாகும். மேலும் அமாவாசை தினத்தன்று எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து உபசரித்து அவர்களின் பசியை போக்கினால் கடவுளின் ஆசியோடு முன்னோர்களின் ஆசியும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். தை அமாவாசை தினத்தன்று நீர்நிலைகளான கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட இடங்களில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்தும் திதி தர்ப்பணம் கொடுத்தும் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது மிகுந்த நன்மை பயப்பதாகும்.
அப்படி நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுத்து அதனை அருகில் உள்ள நீர்நிலைகளில் கொண்டு சேர்த்து விடலாம். பொதுவாக அமாவாசை தினத்தில் அன்னம், கருப்பு உளுந்து, கருப்பு எள், வெல்லம், உப்பு, ஆடைகள் போன்றவற்றை ஏழை எளியோர்களுக்கு தானம் அளிப்பது மிகவும் புண்ணிய செயலாகும். அதோடு நம்மை விட்டு மறைந்த முன்னோர்களின் ஆசியையும் அது பெற்று தரும். அதிலும் இந்த தை அமாவாசை தினத்தன்று இச்செயல்களை செய்வது இரட்டிப்பு பலன்களை தருவதாகும். இப்படி செய்வதால் நமது முன்னோர்கள் நற்கதி அடைவதும் பசி யாரி திருப்தி அடைவதும் மட்டுமல்லாமல் நம்ம நம்மையும் ருண ரோக பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பதோடு பல்வேறு காரிய தடைகளையும் போக்கி நற்பலன்கள் நடைபெற அருள் புரிகிறார்கள். தை அமாவாசையில் முன்னோரை வணங்குவோம். அவர்களின் ஆசியை பரிபூரணமாக நாம் பெறுவோம். தை அமாவாசை அன்று உலகை இயக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகின்றது. அமாவாசை அன்று பிறக்கும் குழந்தைகளின் மூளை பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யும். இது விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டு உள்ளது. அமாவாசையில் பிறந்தவர்கள் புத்தி மிகவும் கூர்மையாக செயல்புரியும். ஆகையால் அவர்கள் அறிவை சரியான முறையில் செயல்படுத்தினால் மிக உயர்ந்த இடத்திற்கு செல்ல முடியும். அமாவாசை அன்று விபத்துகள் கூடுதலாக ஏற்படுவதாக ரஷ்ய விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அமாவாசை பிறவிகளில் அநேகருக்கு தலையில் இரண்டு சுழி இருப்பதாக கூறப்படுகிறது. முன்னோர்கள் வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த நாள் அமாவாசை. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதியாகும். அமாவாசை தோறும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் குடும்பம் அமைதி பெற்று மென்மேலும் சிறந்து விளங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. முன்னோர்கள் இறந்த தேதி தெரியாதவர்கள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை தினங்களில் திதி தர்ப்பணம் கொடுப்பது உகந்தது. மூதாதையர்கள் உயிருடன் வாழும் பொழுது அவர்களை சரிவர கவனிக்காததால் அவர்கள் அடையும் துன்பங்கள் யாவும் பாவத்தின் வடிவில் கவனிக்க தவறியவர்களை சேர்வதாக கூறப்படுகிறது.
பாவங்களில் பெரிய பாவம் பித்ருக்களின் கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பதுதான். மறைந்து போன நம்மை பெற்ற தாய் தந்தை தாத்தா பாட்டிகள் தான் பித்ருக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பித்ருக்கள் மரணம் அடைந்த பிறகு பித்ருலோகம் சென்றடைகின்றனர். அவர்களின் ஆன்மா சாந்தியடைய அவர்களுக்கு மறக்காமல் தர்ப்பணம் காரியங்களை நிறைவேற்ற வேண்டும். இதனால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் சந்ததியினரை ஆசீர்வாதம் செய்வார்கள். தங்களின் சந்ததியினருக்கு தேவையான பல உதவிகளை செய்வதுடன் அவர்களுக்கு வரும் கெடுதல்களை தடுத்து நிறுத்துவார்கள். ஒருவன் தனது தாய் தந்தைக்கு சிராதம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வது இல்லை என்று விஷ்ணு பகவான் கூறுவதில் இருந்தே இதன் முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். கூடியவை. தை அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதன் பின் வீட்டிற்கு வந்து முன்னோர்களின் படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சூட்ட வேண்டும். படத்திற்கு முன்பாக முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து குத்து விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். தை அமாவாசைக்கு முன்தினம் கோதுமை தவிடு, அகத்திக்கீரை ஆகியவற்றை ஊற வைத்து அதை அமாவாசை அன்று பசுவிற்கு தானமாக வழங்க வேண்டும். செய்யக்கூடாதவை: முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வீட்டில் வழிபாடு செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைப்பது நல்லது. தர்ப்பணம் செய்து முடிந்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும் பொழுது கருப்பு எள்ளை மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதைப்போல் கரையில் இருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. கிழக்கு திசை பார்த்தபடி அமர்ந்து தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அன்றைய தினம் வீட்டின் வாசலின் கோலமிடுதல் கூடாது. அனைத்தும் தை அம்மா அதாவது பொதுவாக அமாவாசை அன்று செய்யப்படாது. இதுதான் தை அமாவாசையின் சிறப்புகளை பற்றி தெரிந்தோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.